திருநெல்வேலியில் ஒரு புத்தக திருவிழாவை முழுமையாக பயிற்சி ஆட்சியராக இருந்த பொழுது ஏற்படுத்தி நடத்தியிருக்கேன். அப்பொழுது எந்த அளவுக்கு அந்த திட்டமிடுதலில் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்போ 20 ஆண்டு நடத்தியிருக்கார் அப்படின்னா 20 ஆண்டுகளும் அவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு +2 மாணவன் மாதிரி, அல்லது நீங்கள் இல்லைன்னா ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க யூபிஎஸ்சி மாணவன் மாதிரி அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது அவ்வளோ ப்ரெஷராக அது இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடிகளை ரொம்ப இத்தனை காலமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கார். இந்த ஆண்டு 20ஆம் ஆண்டு நிகழ்வு கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும் என்று நேரடியாக என்னை வந்து பார்த்து சொன்ன பொழுது நான் வேறு எந்த இதுவுமே சொல்லலை. நான் கண்டிப்பாக வந்துடுவேன் சார், நான் எங்கே இருக்கேன்னு தெரியல, கண்டிப்பாக வந்து சேர்ந்துடுறேன், என்ன நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். புத்தகங்கள் படிப்பதன் மூலமாக மட்டுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில் உயர முடியுமா அப்படின்னு சொன்னால் அதற்கு என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும், அது உயர முடியும். அதற்கு நான் தான் சாட்சி, வேறு யாருமே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து பள்ளி படிப்புக்கு பிறகு நான் காலேஜ் போய் படித்ததே இல்லை. என்னுடைய அனைத்து அறிவையும் அனைத்து நாலேஜையும் நான் வந்து நூலகங்களும் புத்தகங்கள் மூலமாக மட்டும்தான் படிச்சிருக்கேன். நான் உங்கள் முன்னால் ஒரு இந்திய ஆட்சி பணி அலுவலராக இருக்கேன். அதிலும் குறிப்பாக நான் எந்த நூலகத்தின் வழியாக படித்து புத்தகங்கள் மூலமாக படித்து இந்த இடத்துக்கு வந்தனோ அந்த நூலகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் பொறுப்பு எனக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ அதுவும் கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக என்னென்ன விஷயங்களெல்லாம் நாம் இந்த புத்தகம் சார்ந்த நூலகம் சார்ந்த நிகழ்வுகளில் செய்ய முடியுமோ அது அனைத்தையும் செய்து கொண்டு வருகிறோம். சமீபத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வந்தார். அவர் வந்து டெட் டி அண்ட் டாக் என்ற ஒரு டாக் கொடுக்கறதுக்காக ஒரு பிரபலமான ஒரு தொழில் நிறுவனத்தினுடைய தலைமை செயலளித்தையாராக இருந்து ஓய்வு பெற்ற நபர் வந்து பார்த்தார். அதை பார்த்த உடனே அவரால் நம்பவே முடியல, இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நூலகம் நம்ம நாட்டில் இருக்கா, அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கா, என்னால் நம்பவே முடியல, இது என்னுடைய மாநிலத்தில் இல்லை, வேறு எங்கேயும் இல்லைன்னு சொன்னார். நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம், இந்தியாவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் ஏன்னா நாங்கள் ஆசியாவிலேயே 2வது பெரிய லைப்ரரி இது. ஸோ அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தையும் இதை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.